சற்றுமுன் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக ஆட்சி கலைந்தது. நீதிமன்ற அறிவிப்பால் அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிராவில் பாஜக, ஷிண்டே சிவசேனா, அஜித் பவார் என்சிபி கூட்டணி ஆட்சி இருக்கும் நிலையில் அங்கு சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இருப்பினும் அங்கு தொகுதி பங்கீட்டில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது போலவே தெரிகிறது. இதனால் தேர்தலுக்கு முன்பாகவே பாஜக கூட்டணி கவிழும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் இது தொடர்பாக கூட்டணியில் உள்ள அஜித் பவார் தரப்பு சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளது. அதாவது நடைபெறவுள்ள மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் உரிய இடங்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று இல்லை என்றால் கூட்டணியில் உள்ள கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட நேரிடும் என்று தேசியவாத congress தலைவர் amol midkari தெரிவித்துள்ளார். அதேபோல் மகாராஷ்டிராவில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட midkari இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்களை கொண்ட மகாராஷ்டிரா சட்டசபைக்கு இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் நடைபெறுகிறது. அங்கு இப்போது பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி ஆட்சியில் இருக்கிறது. அங்கு பாஜக, ஷிண்டே சிவசேனா, அஜித் பவார் என்சிபி ஆகியோர் ஆட்சியில் உள்ளனர். கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் நூறு இடங்களை கேட்டால் அது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாதது என்று தேசியவாத congress தலைவர் amol midkari தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், வரும் சட்டசபை தேர்தலில் நூறு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தினால் என்ன செய்ய முடியும்? வேறு வழியில்லை, தனியாகவே போட்டியிட வேண்டும். மகாராஷ்டிராவில் இருநூத்தி எண்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள் மட்டுமே உள்ள நிலையில் ஐம்பத்தி ஐந்து இடங்களை மட்டுமே வழங்குவதை ஏற்கவே முடியாது என்று அவர் தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவில் இந்த ஆண்டு நடக்கும் தேர்தலில் அஜித் பவாரின் என்சிபி கட்சிக்கு ஐம்பத்தி ஐந்து இடங்களை மட்டுமே பாஜக ஒதுக்க முன்வந்துள்ளதாக தெரிய வருகிறது. ஐம்பத்தி ஐந்து இடங்கள் போதாது என்றே amol midkari அதிருப்தி தெரிவித்துள்ளார். பாஜக இந்த ஐம்பத்தி ஐந்து சீட்களை ஒதுக்க முன்வந்துள்ளதாக வெளியான தகவல் அதிகாரப்பூர்வமானது இல்லை என்ற போதிலும் amol midkari பேச்சு அதையே குறிப்பதாக இருக்கிறது. இதற்கிடையே amol மிட்காரியின் பேச்சுக்கு பாஜக சட்டசபை கட்சித் தலைவர் பிரவீன் தரேகர் பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், midkari பேச்சுக்கு கட்சியின் மூத்த தலைவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும். இதுபோன்ற கருத்துக்களை கூற மித்காரிக்கு அதிகாரம் உள்ளதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். சீட் பங்கீடு பேச்சுவார்த்தைகள் உயர்மட்ட தலைவர்கள் இடையே நடைபெறும், அதை பொதுவெளியில் பேசுவது சரியான நடைமுறை இல்லை என்றார். மேலும் மகாராஷ்டிராவில் உள்ள கூட்டணியில் பூசல்கள் எழுந்துவிட்டது போலவே தெரிய வருகிறது. மேலும் midkari இதுபோல கருத்துக்களை கூறுவது இதில் முதல் முறை அல்ல. அவர் கடந்த சில காலமாகவே பாஜகவை தொடர்ந்து விமர்சித்தே வருகிறார். புனே போர்சே கார் விபத்தில் என்சிபி தலைவர்களின் தலையீடு இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. அதற்கு பதிலடி கொடுத்த midkari பாஜகவின் சந்திரகாந்த் பாட்டீல் புனே மாவட்ட பொறுப்பு அமைச்சராக இருந்த போதும் இது போன்ற சம்பவங்கள் நடந்ததாக midkari கூறியிருந்தார். அப்போதே மிட்காரியின் கருத்துக்களை மறுத்த பாஜக கூட்டணிக்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் midkari பேசி வருவதாகவும் அவரை கட்சி தலைவர்கள் கண்டிக்க வேண்டும் என்று கடுமையாக எதிர்வினையாற்றியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக படுதோல்வி அடைந்தது. மேலும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள் பொதுமக்கள். அஜித் பவாரின் உதவியோடு சில தொகுதிகளை பாஜக கைப்பற்றினாலும் ஆனால் இந்த முறை நடக்கும் சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் போட்டி போடப் போவதில்லை.
பாஜகவிலிருந்து விலகப் போவதாக அறிவித்து வருகிறார்கள் சரத்பவார் கட்சி. அநேகமாக இந்த தேர்தல் முடிந்த பிறகு மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக ஆட்சி கலைக்கப்படும், அஜித் பவார் இந்தியா கூட்டணியில் இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு உறுதுணையாக சரத்பவார் அவர்கள் அஜித் பவாரிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. மேலும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக ஆட்சி கலைக்கப்படும் என்ற தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.